உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பாரத் பென்ஸ் நிறுவனம் தனது H2 Fuel என்ற பேருந்தை காட்சிப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் கண்ணன் அளிக்கும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பாரத் பென்ஸ் நிறுவனம் தனது ஹைட்ரஜன் ஃபியூயல் பேருந்தை காட்சிப்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த ஹைட்ரஜன் ஃபியூயல் பேருந்தின் முழு அம்சமும் இந்த போர்டில் வைக்கப்பட்டுள்ளது. அதோடைய call stack, HV battery, fuel system, motor, maximum ஸ்பீடானது மணிக்கு 100 கிலோமீட்டர் அளவிற்கு செல்லும் என்று இந்த இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்ள மின்சார வாகனங்களில் பெரிய அளவு பேட்டரி இல்லாதபடியில் இதில் மிகச்சிறிய அளவிலான பேட்டரிகள் மட்டுமே பயன்படுத்தி இந்த வாகனத்தை இயக்க முடியும் என்று பாரத் பென்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கான ஹைட்ரஜனை உற்பத்தி செய்வதற்கு இந்த இடத்தில் 4 வகையான சிலிண்டர்கள், அதாவது 6 சிலிண்டர்கள் வைக்கப்பட்டுள்ளது. 1, 2, 3, 4, 5, 6 சிலிண்டர்கள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த 6 சிலிண்டர்கள் மூலமானது ஹைட்ரஜன் மூலம் ஹைட்ரஜன் உற்பத்தி செய்யப்பட்டு அதிலான மின்சாரம் அங்கு இருக்கும் பேட்டரிக்கு சென்று அதன் மூலம் இயங்கும் என்று பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கூற வேண்டுமென்றால் மின்சார வாகனங்களை பொறுத்தவரையில் மின்சார வாகனங்கள் அந்தந்த இடத்திற்கு செல்லும் போது இடையில் சார்ஜ் போட வேண்டிய தேவை ஏற்படும். அதன் காரணமாக நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்படும். ஆனால் இந்த ஹைட்ரஜன் வாகனத்தை பொறுத்தவரையில் ஒரு முறை நீங்கள் அதற்கான ஹைட்ரஜனை ஃபுல் செய்துவிட்டால் இடையில் எங்கோலும் நிற்காமல் 480 கிலோமீட்டர் அளவிற்கு நாம் பயணத்தை, அதாவது நெடுந்தூர பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று பாரத் பென்ஸ் நிறுவனத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் உமாசங்கருடன் செய்தியாளர் கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.